இந்த வாட்டி கேரளா
கர்நாடகா பார்த்துடலாம். கேரளாவுக்கு முன்னதாக கர்நாடகா ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறதுனால கர்நாடகாவில் நம்ம நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. கர்நாடகாவில் பாஜக கூட்டணி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு இடங்களில் வெல்லும் அப்படிங்கிற அந்த கணிப்புகளை கொடுக்குறாங்க என்டிஏக்கு. ஆனால் ஐஎன்சிக்கும் கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கைகள் வரக்கூடியதை பார்க்குறோம். எனவே இதை பொறுத்து தான் பார்க்கணும், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் கான்டெஸ்டாக வருதா அப்படிங்கிறதையும். கர்நாடகாவுடைய எண்ணிக்கைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல் அடுத்ததாக கேரளாவும் வரும். கேரளாவுடைய எண்ணிக்கையை பார்த்துட்டு மீண்டும் நம்ம கர்நாடகாவுக்கு வரலாம். கேரளாவுடைய எண்ணிக்கை என்ன இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மிக ஒரு டைட் க்ளோஸ் கான்டெஸ்ட் மாதிரி கர்நாடகா கணிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம வெளிவாக பார்க்குறேன், இல்லை அடுத்தடுத்து வரும்போது தெரியும். கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணிக்கான எண்ணிக்கையும் அதே விதமாக கணிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு திரும்ப பேசலாம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவுகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு கேரளாவில் பதினஞ்சு முதல் பதினெட்டு இடங்கள் இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸுக்கு அப்படிங்கிறதாக நம்ம அதை பொருத்தி பார்க்கலாம். ஆனால் அங்கேயும் ஒன்று முதல் மூன்று இடங்கள் அப்படிங்கிறது bjp க்கு, அதாவது என்டிஏ அப்படிங்கிறது கணிக்கப்படுது. பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு இடங்கள் congress கட்சிக்கு தனித்து இந்தியா கூட்டணி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அங்கே வரக்கூடியதும், இடதுசாரிகளுக்கு இரண்டிலிருந்து ஐந்து இடங்கள் அப்படிங்கிறதாகவும் அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கையை நம்ம பார்க்கிறோம்.